நண்பர்கள் அனைவருக்கும் RCCN வணக்கங்கள். இன்று நாம் மீண்டும் பொது அறிவு 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலிருந்து 50 வினாக்களை பார்க்க போகிறோம், புத்தகம் முழுவதிலும் இருந்து. அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஒன்றாவது வினா, ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் யார்? லெனின். ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் லெனின். இரண்டாவது வினா, எம்டன் கப்பல் எந்த நகர் மீது குண்டுகளை வீசியது? சென்னை. எம்டன் கப்பல் எந்த நகர் மீது குண்டுகளை வீசியதுன்னா சென்னை. மூன்றாவது வினா, தென்னாப்பிரிக்காவின் இன ஒதுக்கல் கொள்கையின் மூளையாக செயல்பட்டவர் யார்? ஸ்மெட். தென்னாப்பிரிக்காவின் இன ஒதுக்கல் கொள்கையின் மூளையாக செயல்பட்டவர் ஸ்மெட். நாலாவது வினா, சர்வதேச சங்கம் உருவாக்குவதில் முன் முயற்சி எடுத்தவர் யார்? உட்ரோ வில்சன். சர்வதேச சங்கம் உருவாக்குவதில் முன் முயற்சி எடுத்தவர் உட்ரோ வில்சன். அஞ்சாவது வினா, பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? தி ஹெக். பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளதுன்னா தி ஹெக்கில் அமைஞ்சிருக்கு. ஆறாவது வினா, ஸ்டாலின் கிரேடக் தாக்குதலுக்கு ஹிட்லர் தீட்டிய திட்டத்தின் பெயர் என்ன? ஸ்டாலின் கிரேட்டை தாக்குவதற்கு ஹிட்லர் தீட்டிய திட்டத்தின் பெயர் பால் ப்ளூ. ஏழாவது வினா, மின்னல் வேக தாக்குதல் என்பது எந்த நாட்டின் போர்த்தந்திரமாகும்? ஜெர்மனியின் போர்த்தந்திரம். மின்னல் வேக தாக்குதல் என்பது எந்த நாட்டின் போர்த்தந்திரம்னா ஜெர்மனியோட போர்த்தந்திரம். அடுத்த எட்டாவது வினா, வெர்சல்ஸ் உடன்படிக்கையின் ஏற்பட்ட ஆண்டு 1919. வெர்சல்ஸ் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு 1919. ஒன்பதாவது வினா, வாம்போ இராணுவ கழகத்தின் முதல் இயக்குனர் யார்? சியாங் கை ஷேக். வாம்போ இராணுவ கழகத்தின் முதல் இயக்குனர் ஷாங் கை ஷேக். பத்தாவது வினா, அரேபிய கூட்டமைப்பு எவ்விடத்தில் ஏற்படுத்தப்பட்டது? கெய்ரோ. அரேபிய கூட்டமைப்பு எவ்விடத்தில் ஏற்படுத்தப்பட்டதுன்னா கெய்ரோவில் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த 11வது வினா, நவீன சீனாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் சன் யாட் சன். நவீன சீனாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சன் யாட் சன். 12வது வினா, அணி சேரா இயக்கத்தின் முதல் மாநாடு எங்கே எப்பொழுது நடைபெற்றது? 1961 பெல்கிரேடில் நடைபெற்றது. அணிசேரா இயக்கத்தின் முதல் மாநாடு 1961 பெல்கிரேடில் நடைபெற்றது.
அடுத்து 13வது வினா பாருங்க. பனிப்போர் காலம் முடிவுக்கு வந்தது என்று? டிசம்பர் 1991. பனிப்போர் காலம் முடிவுக்கு வந்தது என்றுனா டிசம்பர் 1991. 14வது வினா, விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? MG Ranade. விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் MG Ranade. அடுத்து 15வது வினா, நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். அடுத்து 16வது வினா, தியோபந்த் பள்ளியை நிறுவியவர் யார்? முகமது குவாசிம் நானோதவி மற்றும் ரஷீத் அகமது கங்கோதி. தியோபந்த் பள்ளியை நிறுவியவர் யாருன்னா முகமது குவாசிம் நானோதவி மற்றும் ரஷீத் அகமது கங்கோதி. அடுத்து 17வது வினா, வைகுண்டரின் கருத்துக்களை திரட்டப்பட்டுள்ள நூலின் பெயர் என்ன? அகில திரட்டு. வைகுண்டரின் கருத்துக்களால் திரட்டப்பட்டுள்ள நூலின் பெயர் என்னன்னா அகில திரட்டு. 18வது, நிரங்கரி. நிரங்கரினா உருவமற்ற இறைவனை வழிபடு இயக்கத்தோட நிறுவனர் யார்? பாபா தயாள் தாஸ். நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனர் பாபா தயாள் தாஸ். 19வது வினா, இந்தியாவின் தென்கோடி முனை எது? இந்திராமுனை. இந்தியாவின் தென்கோடி முனை இந்திராமுனை. 20வது வினா, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது? கோசி ஆறு. இந்த கோசி ஆறுல திடீர் திடீர்னு வெள்ளம் வரும். அதனால பீகார்ல அடிக்கடி வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் துயரம் அடைவாங்க. அதனால பீகாரின் துயரம்னு இந்த கோசி ஆறை அழைக்கிறாங்க. 21வது வினா, இந்தியாவின் உயர்ந்த சிகரம் எது? காட்வின் ஆஸ்டின் K2 சிகரம் தான். இந்தியாவில் இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய சிகரம் காட்வின் ஆஸ்டின். இமயமலையில் உள்ள உலகிலேயே உயரமான சிகரம்னா எவரெஸ்ட், அது நேபாளத்தில் இருக்கு. 22வது வினா, தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? ஆனைமுடி. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. 23வது வினா, லட்சத்தீவு கூட்டங்களையும் அந்த மாலத்தீவிலிருந்து பிரிக்கக்கூடிய கால்வாய் எதுனா 8 டிகிரி கால்வாய். லட்சத்தீவு கூட்டங்களையும் மாலத்தீவிலிருந்து பிரிக்கக்கூடிய கால்வாய் எதுனா 8 டிகிரி கால்வாய். 24வது வினா, இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லை பகுதிக்கு இடையே உள்ள தூரம் எவ்வளவு? 2933 கிலோமீட்டர். இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லை பகுதிகளுக்கு இடையே உள்ள தூரம் 2933 கிலோமீட்டர். 25வது வினா, உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது எதுனா பாமீர் முடிச்சு. உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது எதுனா பாமீர் முடிச்சு. 26வது வினா, இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது? சிலிகா ஏரி. இந்தியாவோட மிகப்பெரிய ஏரி சிலிகா ஏரி. 27வது வினா, தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி எது? கோதாவரி. தென்னிந்தியாவின் மிக நீளமான நதி கோதாவரி.
அடுத்து 28வதுனா இந்தியாவில் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் எது? ராஜஸ்தான். இந்தியாவில் பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் எதுன்னா ராஜஸ்தான். 29வதுனா சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம். சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். 30வதுனா புலிகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1973. புலிகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1973. 31வதுனா இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது? பக்ரானங்கல் அணை. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ரானங்கல் அணை. 32வதுனா உலகிலேயே மிக நீளமான அணை எது? ஹிராகுட்டு. உலகிலேயே மிக நீளமான அணை எதுன்னா ஹிராகுட் அணை. 33வது இந்தியாவில் அதிக நெல் விளையும் மாநிலம் எது? மேற்கு வங்காளம். இந்தியாவில் அதிக நெல் விளையும் மாநிலம் மேற்கு வங்காளம். 34வதுனா இந்தியாவின் தங்க இலை பயிர் என்று அழைக்கப்படுவது எது? சணல். இந்தியாவில் தங்க இலை பயிர் என்று அழைக்கப்படும் எதுனா சணல். 35வதுனா பழங்கள் எந்த பருவத்தில் பயிரிடப்படும் முக்கிய பயிராகும்? சையத்து பருவத்தில். பழங்கள் சையத்து பருவத்தில் பயிரிடக்கூடிய முக்கிய பயிராகும். 36வதுனா தோட்டக்கலை பயிர் வளர்ப்பின் சிறப்பு பெயர் என்னன்னா பொன் புரட்சி. பொன் புரட்சி மூலமா தோட்டக்கலை பயிர் வளர்ப்பு நடைபெற்றது. 37வதுனா புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் எது? ஜார்க்கண்ட். புகழ்பெற்ற சிந்திரி தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் ஜார்க்கண்ட். 38வதுனா இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் அமைந்துள்ள இடம் எது? டார்ஜிலிங். கிபி 1897 இங்கே அமைஞ்சது. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் அமைந்துள்ள இடம் டார்ஜிலிங். கிபி 1897 அமைச்சாங்க. 39வதுனா தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் உள்ள இடம் எது? கொல்கத்தா. ஏன்னா கொல்கத்தாவில் தான் அதிக அளவு சணல் விளையுது, அதனால சணல் வாரியம் அங்கே இருக்கு. 40வதுனா இந்தியாவின் தங்க நாற்கரச்சாலையின் நீளம் என்ன? 5846 கிலோமீட்டர். இந்தியாவில் தங்க நாற்கரச்சாலையின் நீளம் 5846 கிலோமீட்டர். 41வது வினா, தேசிய தொலைவுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் எது? ஹைதராபாத். தேசிய தொலைவுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். அடுத்த 42வது வினா, பொறியியல் துறையின் அதிசயமாக கருதப்படுவது கொங்கன் ரயில்வே. இந்த கொங்கன் ரயில்வே அமைச்சது பொறியியல் துறையில ஒரு அதிசயமாக கருதப்படுகிறது. அடுத்த 43வது வினா, சர்வதேச விமான நிலையத்துல சர்தார் படேல் சர்வதேச விமான நிலையம் எங்குள்ளதுன்னா அகமதாபாத்தில் அமைந்துள்ளது. சர்வதேச விமான நிலையம் சர்தார் படேல் சர்வதேச விமான நிலையம் அகமதாபாத்தில் உள்ளது. 44வதுனா காட்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்குள்ளது? கொல்கத்தா.
கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம் கொல்கத்தா. 45வதுனா அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா ஒரே ஒரு முறை தான் இந்திய அரசியலமைப்போட முகவுரையை திருத்திருக்காங்க. 46வதுனா எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலை அறிவிக்க முடியும்? பிரிவு 360, ஆர்டிகல் 360 படி தான் நிதி சார்ந்த அவசர நிலை அறிவிக்க முடியும். 47வதுனா இந்தியாவின் அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு எதுனா நவம்பர் 26 1949. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26 1949. 48வதுனா இந்திய அரசியல் நிர்ணய சபையோட தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியல் நிர்ணய சபையோட தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். 49வதுனா சர்க்காரியா குழுவை நியமித்த பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி. சர்க்காரியா குழுவை நியமித்த பிரதமர் இந்திரா காந்தி. 50வதுனா இந்தியாவின் தலைமை சட்ட அதிகாரி யார்? Attorney general. இந்தியாவின் தலைமை சட்ட அதிகாரி அட்டார்னி ஜெனரல். நண்பர்களே, TNPSC group 4, 2, 2A, VAO, TET, police தேர்வு மற்றும் SI exam, EB gangman போன்ற தேர்வுகளில் நிச்சயமாக அந்த 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் புத்தகம் முழுவதிலிருந்து வினாவிடைய உங்களுக்கு பொது 6ஆக வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.